ஹாய் வியூவர்ஸ், சமீபத்தில் பீகாரில் இரண்டு கோடி வாக்காளர்கள் வந்து மாயமாயிருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல? இரண்டு கோடி வாக்காளர்கள் எப்படி மாயமானாங்க ஒரே நாளில், ஒரே சமயத்தில் அப்படின்னோன்னா, அவங்க யாருமே வந்து இந்திய குடியுரிமை உள்ள நபர்கள் கிடையாது. கள்ளத்தனமாக வந்து வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு குடியேறிய மக்கள்கள். அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா, இவங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கள்ளத்தனமாக குடியேறிய மக்களை வந்து அங்கே குடியமர்த்தி அவங்கள அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட வச்சு அவங்களோட வெற்றியை வந்து தீர்மானிக்க கூடிய அளவிற்கு வந்து இவங்களோட மக்கள் தொகை வந்து பெருக்கம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து களையணும். இந்தியாவில் வந்து எந்த ஒரு நலத்திட்டங்கள் வந்து போட்டாலும் என்ன ஆகுது அப்படின்னா, எட்டு கோடி பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட இது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து இந்தியாவில் சொல்ல போடக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க மக்களுக்கு செல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாமும் கள்ளத்தனமாக குடியேறி இவர்களுக்கும் வந்து சேரும். ஏன் அப்படின்னா, இவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது, அதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சரி, இவங்க எப்படி இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த கள்ளத்தனமாக குடியேறிய மக்களில் எட்டு கோடி மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ்காரங்க, அதில் அதுக்கப்புறம் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ். இவர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் எட்டு கோடி பேர் அதை கள்ளத்தனமாக குடியேறி வசிச்சுட்டு வராங்க. இந்தியா கொடுக்கக்கூடிய நிறைய சலுகைகளை வந்து அனுபவிச்சுட்டு இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக பேசிக்கிட்டு, அதாவது இங்கேயே சாப்பிடுவானோ, இங்கேயே தின்னுவானோ, எல்லாத்தையும் பண்ணுவானோ, பண்ணிவிட்டு எந்த நாடு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வுரிமையை கொடுத்துச்சோ, ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துச்சோ, அந்த நாட்டுக்கு அகெயின்ஸ்டாகவே வந்து பேசுறது, கலகத்தை உண்டு பண்ணுறது, எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இந்த இவர் இவர்கள் எப்படி வராங்க அப்படின்னா, நுழைவாயில் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெஸ்ட் பெங்காலில் வந்து மதரசாவில் தங்க வைக்கப்படுறாங்க. அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஸ்ப்ளிட் பண்ணி எந்தெந்த இடத்துலலாம் வந்து அவங்க அனுப்பணும் அப்படின்ற இன்டர்லிங்க் வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் அனுப்பி அவங்க வந்து அந்த மக்களை அங்கே குடியேற வைக்கிறாங்க. குடியேற வச்சு அந்த கான்ஸ்டியூஷன், அந்த தொகுதியோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வந்து மாறுறாங்க. இவர்களெல்லாம் வந்து களை எடுக்கிறதுக்கு தான் சிஏஏ அப்படின்னு ஒரு சட்டம் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. இந்த சட்டம் வந்து குறிப்பாக இந்திய குடியுரிமையில் இந்திய குடியுரிமை பெற்ற இந்திய பிரஜைகளுக்கு கிடையாது. கள்ளத்தனமாக இந்தியாவுக்கு குடியேறி வந்து தான் இந்தியன் அப்படின்னுட்டு ஒரு பொய்யான சர்டிஃபிகேட், அதாவது வந்து அந்த அடையாள அட்டைகளை வாங்கி வைத்துக்கொண்டு, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வாங்கி வைத்துக்கொண்டு இந்திய மக்களுக்கு செல்லக்கூடிய எல்லா சலுகைகளையும் அனுபவிக்கக்கூடிய கள்ள குடியேறிகளுக்காக தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதை தான் என்ன பண்ணாங்க, இந்த கட்சிகள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ஏன் ஆதரவாக குரல் கொடுத்தாங்கன்னா, இந்த மக்களை ஆதரிக்கிறதே இந்த இடதுசாரிகள் தான். குறிப்பாக கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து லாலு பிரசாத் யாதவ், வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்கள ஆதரிக்கிறாங்க.
அவங்களோட வெற்றியை வந்து அவங்க வந்து கணிசமாக அதிகப்படுத்துகிறாங்க. அவங்களோட வெற்றியை வந்து நிர்ணயிக்கிறதே வந்து அவர்கள் கண் அதாவது சிந்தாத சிதறாமல் போடக்கூடிய ஓட்டுகள் தான். அந்த இதில் தான் பலத்தில் தான் அவங்க வந்து ஆட்சியை அமைக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஆதரவு வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த வாக்காளர்கள் மாயம் ஆயிட்டாங்க அப்படின்னா என்னாகும், அவங்களோட தோல்வி வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். அதை வந்து அவங்க வந்து விரும்பலை. அதற்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த சட்டத்தை பற்றி பொய்யான தகவலை மக்களுக்கு பரப்பி ஐயையோ எல்லாரையும் அனுப்ப போகிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு பொருளையெல்லாம் கிளப்பி ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. இந்தியாவில் உள்ள மக்கள்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த சட்டம் வந்து வெளிநாட்டிலிருந்து மறைமுகமாக கள்ளத்தனமாக குடியேறி நம்மளே நம்மளோட சலுகைகள் எல்லாத்தையும் அனுபவிச்சு நம்ம நாட்டுக்கு இறையாண்மைக்கு அகெயின்ஸ்டாக பேசக்கூடிய கள்ள குடியேறி இருக்குது அப்படின்றத வந்து அவங்க அழுத்தம் திருத்தமாக புரிஞ்சுக்கிட்டதுனால ஆதரவு தர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பீகார்லேயே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் வந்து மாயமாயிட்டாங்க. அவங்களோட ரேஷன் கார்டு, அந்த ஓட்டர் ஐடி இதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்கள வந்து ரெண்டு கோடி பேரை எப்படி அனுப்புறது? மிகப்பெரிய சட்ட சிக்கல்லாம் வரும், மிகப்பெரிய போராட்டம்லாம் வரும். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணிடுவாங்க அரசாங்கம். இருந்தாலும் நம்மளுக்கே மலைப்பாக இருக்குது பாருங்கள், ரெண்டு கோடி பேருன்றது. இன்னும் ஆறு கோடி பேர் இருக்காங்க. இவர்களெல்லாம் வந்து குஜராத்து, அதுக்கப்புறம் டெல்லி, மத்திய பிரதேஷ், பீகாரு, வெஸ்ட் பெங்கால் இதேமாரி இடத்துலலாம் வந்து கணிசமான அளவுக்கு வந்து அவங்க வந்து கேரளா இந்தமாரி இடத்துலலாம் வந்து அவங்க வந்து தங்கி மிகப்பெரிய வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குற அளவுக்கு அவங்க வந்து வளர்ந்துருக்குறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற திருப்பூர்லேயே பார்த்திங்கன்னா ஒன்று லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வந்து பங்களாதேஷிகள் கள்ளத்தனமாக குடியேறிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆபத்தில் நம்ம இருக்கிறோம் பாருங்கள். இந்தமாரி மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து வெளியேற்றப்பட வேண்டிய மக்கள் தான். நம்ம நாடுன்றது வந்து நம்ம இந்தியர்களுக்கு இனம், மதம், மொழி எதையுமே கடந்து இந்தியன் என்ற ஒரு புள்ளியில் இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வளர்ந்த நமக்காக தான். எந்த ஒரு நாடும் அந்நியர்களை வந்து என்றைக்குமே ஏற்றுக்காது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாரு, மெக்சிகோலேருந்து அந்த சிவரேறி குதிச்சு வந்து கள்ளத்தனமாக வந்து தோணி மூலமாக வந்த மக்களுக்களெல்லாம் விரட்டி அடிக்கிறாரு. ஈவன் பாகிஸ்தான் கூட என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆப்கானிஸ்தான்லேருந்துட்டு வந்த அந்த தாலிபான்ஸு அந்த பார்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருக்காங்க. அவங்களையும் வந்து விரட்டுறதுக்கு அவங்க மேலே குண்டு மழையெல்லாம் பொழிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு நாடும் வந்து அவங்க நாட்டோட மக்களை காப்பாற்றுறது, இறையாண்மையை காப்பாற்றுறதுக்கு அவங்க நாட்டு மக்களை தவிர்த்து மிச்சம் எல்லாரையும் வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியேற்றுறதுல கடுமையாக இருக்கிறாங்க. அதேமாரி இந்தியாவும் வந்து கடுமையான ஒரு முடிவுகளை எடுத்து மத்திய அரசாங்கம் இவர்கள் எல்லாரையும் துடைத்து ஒழித்து அவர்கள் நாட்டுக்கே அனுப்பிவிடணும் அப்படின்றது தான் வந்து ஒரு சராசரி இந்தியனோட ஆசையும் விருப்பமும் கூட. கண்டிப்பாக இதெல்லாம் விரைவிலே நடக்கும். மிச்சம் வந்து அந்த ஆறு கோடி வேட்பாளர்கள் எப்படி வந்து இந்த ஓட்டுரிமை இந்த இரண்டு கோடி வேட்பாளர்கள் இழந்தாங்களோ அதேமாரி இழந்து ஆதார் கார்டு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி கண்டிப்பாக மிக சீக்கிரமே அவங்களோட நாட்டுக்கு திரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பது தான் எல்லாரோட ஆசையும். மீண்டும் இதே போன்று வேறொரு பதிவில் சந்திப்போம். என்னோட தொ- பதிவுகளை வந்து தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு அளித்து வர அனைத்து யூடியூப் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காத வந்து பதிவிடுங்க. ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.